National crush Rashmika பேசியிருக்கக்கூடிய விஷயம் இப்போ சர்ச்சையை கிளப்பி விட்டுருக்கு. எல்லாருக்குமே தெரியும், நேஷனல் க்ரஷ் அப்படின்னு சொல்லிட்டு rashmikaவை ரசிகர்கள் கொண்டாடிட்டு வராங்க. rashmikaவோட ரீசன்ட் டைம் திரைப்படங்கள் அப்படின்னு சொன்னா புஷ்பா பாகம் 2, அனிமல் அண்ட் அதே மாதிரி சாவா திரைப்படங்களை வந்து சொல்லலாம். அதுலேயும் ரொம்ப சமீபத்தில் வெளியான திரைப்படம் சாவா. இந்த திரைப்படம் வெற்றிகரமா திரையரங்குகள்ல ஓடிட்டு இருக்க நிலையில தான் இந்த திரைப்பட நிகழ்ச்சியில கலந்துட்ட rashmika இந்த ஒரு விஷயத்த பேசியிருக்காங்க. அந்த விஷயம் இப்போ சர்ச்சைக்குரிய விஷயமா மாறி இருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் hyderabadல நகர சேர்ந்தவ, இங்க தனியா வந்திருக்கேன், இப்போ உங்க குடும்பத்துல நானும் ஒருத்தரா இருக்கேன் அப்படின்றத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் ரொம்ப நன்றி அப்படின்னு பேசியிருக்காங்க. இதுல நான் hyderabadஐ சேர்ந்தவ அப்படின்னு சொன்னதுதான் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. நிஜமாவே இவங்க hyderabadஐ சேர்ந்தவங்களா இல்லைன்னா hyderabadல இப்ப இருக்கிறதால அதை சொல்லியிருக்காங்களா அப்படின்னு ரசிகர்களுக்குள்ள ஒரு மாதிரி குழப்பம். அண்ட் அதனாலதான் இந்த பேச்சு வந்துட்டு ஒரு மாதிரி அப்படியே சர்ச்சைக்குரிய பேச்சா மாறி ரசிகர்களால சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடப்படக்கூடியவர் தான் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ஸோ அவரோட ரீசெண்ட் டைம்ல வெளி வந்து ஹிட் அடிச்ச திரைப்படம்னா ஜெயிலர் திரைப்படத்தை சொல்லலாம். அதுக்கப்புறமா வேட்டையன் திரைப்படம் வந்து வெளியாச்சு. பட் எதிர்பார்த்த வசூல் வந்து கிடைக்கலாம் அந்த திரைப்படத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் வந்துட்டு கூலி திரைப்படத்துல லோகேஷ் கனகராஜோட இயக்கத்துல நடிச்சிட்டு வராரு. அந்த திரைப்படத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் மட்டும் இல்லாம நாகார்ஜுனா, உபேந்திரா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ் அப்படின்னு பலருமே இப்போ எஸ்ஜே சூர்யாவும் இணைஞ்சிருக்காரு அப்படின்ற தகவலும் வெளியாகிருக்கு. ஸோ இந்த நிலையில பாத்தீங்கன்னா கூலி திரைப்படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சூப்பர் ஸ்டார் யார் கூட நடிக்க போறாரு அப்படின்ற தகவல் வந்துட்டு ரசிகர்கள் மத்தியில ஒரு மாதிரி உலா வந்துட்டு இருந்துச்சு. இவர் கூட தான் கூட்டணி அமைக்க போறாரு அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா நம்ம மாரி செல்வராஜ் சூப்பர் ஸ்டாரை பார்த்து ஒரு கதை சொல்லியிருக்காராம். பட் அந்த கதையில நடிக்க முடியாது அப்படின்னு சூப்பர் ஸ்டார் மறுத்துட்டாரு அப்படின்ற தகவல் தான் வெளியே வந்திருக்கு. பட் அது உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மாரி செல்வராஜோட கதையை வந்துட்டு சூப்பர் ஸ்டார் ரிஜெக்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி. ஸோ அடுத்ததா சூப்பர் ஸ்டார் யார் கூட கூட்டணி அமைக்க போறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நடிகை ஹன்சிகா மோத்வானியை தமிழ் ரசிகர்கள் கொண்டாடிட்டு வந்தாங்கன்னு தான் சொல்லணும். குழந்தை நட்சத்திரமா கடந்த 2003ஆம் ஆண்டு நடிக்க தொடங்கினவங்க 2007ஆம் ஆண்டு தெலுங்குல தேசாமுதுரம் அப்படின்ற படத்து மூலமா நாயகியா களமிறக்கினாங்க. அதுக்கப்புறமா தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் இந்த மாதிரி படங்கள்ல நடிச்சவங்க 2011ஆம் ஆண்டு வெளியான மாப்பிள்ளை படத்து மூலமா தமிழ்ல அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா முன்னணி நடிகையா வலம் வந்தவங்க உடல் எடையெல்லாம் குறைஞ்சி ஆளே மாறிட்டாங்க. இவங்களோட இந்த டயட் பிளான் என்னவா இருக்கும் அப்படின்ற தகவல் பாத்தீங்கன்னா இப்போ இணையதளத்துல வெளியாகி இருக்கு. அந்த வகையில நடிகை ஹன்சிகா மோத்வானி நிறைய பழங்கள் வந்து சாப்பிட்றத வழக்கமா வச்சுட்டு இருந்திருக்காங்க. அண்ட் அதே சமயம் பாத்தீங்கன்னா யோகா அண்ட் தண்ணி குடிக்கிறத வந்துட்டு ரொம்ப ஒரு வழக்கமாவே வச்சுட்டு இருந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா கலோரிஸ் இருக்கக்கூடிய ஃபுட்களை வந்துட்டு எடுக்க மாட்டேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் நடிகை ஹன்சிகா மோத்வானி உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றதுக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.